இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள காவல்துறையினரின் பாதுகாப்பு தனக்கு வேண்டாம் என சுயேட்சை வேட்பாளர் அருணாச்சலம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் எதிர்வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனையொட்டி புதுச்சேரியில் தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் இருபத்தி ஆறு பேருக்கும் தனித்தனி காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கடந்த தேர்தலில் ஏனாம் தொகுதியில் வேட்பாளர் கடத்தல் நாடகம் அரங்கேறியதன் எதிரொலியாகவும் வேட்பாளரின் பாதுகாப்பு கருதியும் புதுச்சேரியில் மாற்று உடையில் காவலர்கள் வேட்பாளர்களை கண்காணித்து வருகின்றனர். முக்கிய கட்சி வேட்பாளர்கள் தவிர்த்து அனைத்து வேட்பாளர்களுக்கும் பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நிலையில் ஊசுடு தொகுதி கூடப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த சுயேட்சை வேட்பாளரான அருணாச்சலம் மிக்சி சின்னத்தில் போட்டியிடுகிறார். இதற்கு முன்பும் இவர் சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்ட நிலையில் இரண்டாவது முறையாக நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். மிக்சி சின்னத்தில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளர் அருணாச்சலம் சாதாரண மெக்கானிக்கான தனக்கு அதிக வாக்குகள் பெறும் வேட்பாளர் தான் இல்லை என்று கூறியும் இதுவரை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடாத தனக்கு பாதுகாப்பு வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் காவல்துறையினரின் இந்த கண்காணிப்பு தனக்கு ஒருவித அசௌகரியத்தை ஏற்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், முன்பெல்லாம் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது வாகனங்களுக்கு கட்டணம் ஏதும் வசூலிக்காத நிலையில் தற்போது பிரச்சாரம் செய்வதற்கு உண்டான வாகனங்களுக்கு ஒரு நாளைக்கு என தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற நிலை தனக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சுயேட்சை வேட்பாளர் அருணாச்சலம் தெரிவித்துள்ளார்.
அவர் எனக்கு போலீஸ் வந்து நான் அவர் திடீர்னு ஒரு போட்டுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் ஒரு போலீஸ் போன திடீர்னு போன் அடிச்சு என்னை கேட்குறாரு. சரி எங்கே இருக்கிறான்னு கேட்குறாங்க. அவர் போன் அடிச்சு ஏன் பாருனாங்க, உனக்கு எனக்கு வாய்ப்பு உனக்கு ஹெல்ப்பாக போட்டுக்கிறாங்கப்பான்னு சொன்னாங்க. என்னப்பா ஹெல்ப்பு எனக்கு, நான் எதுவும் கேட்கலையே, ஏன் இல்லைங்க? இல்லை சார், எனக்கு அவங்க இது கொடுத்துறாங்க, என்னை பார்க்க சொல்லி வாட்ஸ்அப் பண்ணி சார், அதனால் வாட்ச் பண்ண சொன்னாங்க சார், அதனால் வேணாம். இல்லைப்பா நான் வந்து வேலை செய்கிற ஆள், நான் எங்கே போகிறேன் எங்கே போகிறேன்னு தெரியாது, நீ நான் கேட்க கூப்பிட்றதுனால வாப்பா, அது வரைக்கும் வர வேணாம்மா. இல்லைப்பா இல்லைப்பா நான் வரேன் சார், நீங்கள் போய் சரி வாங்க சார், நேரடியாக பார்த்துட்டு பேசுகிறேன். சரி வந்தார், ஒரு நாள் அதையும் பார்த்து விட்டாரு. சரி ஓகே சார், நான் கூப்பிட்றதால வாங்கன்னு சொன்னேன். திடீர்னு ஒரு நாள் எங்கே இருக்கிறேன்னு தெரியல, நான் ஃபோன் அடிச்சாரு. சரிப்பா நான் தான் கூப்பிட்றேன்னு சொல்லிக்கிறேன், நீ ஏன்பா திடீர்னு எங்கே நிற்கிறாரு? அப்போ இதுலேருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, என்னை சுற்றி எங்கே எங்கே போகிற ஆள் போல என்னை பார்த்து நிற்கிறாரு தெரியுது. நான் ஒரு இடத்துக்கிட்ட போனேன், நான் எப்படி ஒரு நோட்டீஸ் அடிக்கணும், ஒரு இடத்த போய் பார்ப்பேன், ஒருத்தர் ஹெல்ப் அனுப்புவேன். அப்போ யாருன்னு என்ன அவர் கேட்பாரா? நான் யாருன்னு என்ன சொல்லுவார்? அப்போ என் அவங்க போய் தடுக்க போறா? நான் என்னை வந்து என்னை வந்து வாட்ச் பண்ணினே இருக்கிறாரு தெரியுது. நான் எப்படி பிரச்சாரம் பண்ணுவேன்? என்னால் பிரச்சாரம் பண்ண முடியல.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.